ஆளுநருக்கு விழுந்த ஒரு பெரிய சம்மட்டி அடி என்றுதான் பார்க்கிறேன். ஏற்கனவே இந்த வாதங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றத்தின் கருத்து இதுவாகத்தான் இருக்க முடியும் என்று யூகித்தோம். கான்ஸ்டிடியூஷனல் சென்ஸ் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் அமைப்பிலே கான்ஸ்டிடியூஷனின் வரிகளை விட அது உணர்த்துகிற விஷயம் கான்ஸ்டிடியூஷனல் சென்ஸ் ரொம்ப முக்கியம். அதுல வந்து ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் தான் பாஸ், அதுதான் வந்து உண்மையிலேயே முதலாளி என்று உச்சநீதிமன்றம் கருதியது. அது ஏற்கனவே இருக்கிற இதே பார்திவாலா தீர்ப்பு, பஞ்சாப் மாநில தீர்ப்பு எடுத்து பார்த்தாலும் இந்த விஷயம் அப்படியே வரும். அப்போ ஸ்டேட் வந்து அதான் மாநிலம் என்பது ஃபண்டமெண்டல் ஸ்பிரிட் கான்ஸ்டிடியூஷனை ஃபாலோ பண்ணும்போது, கான்ஸ்டிடியூஷனின் அடிப்படை உணர்வை ஃபாலோ பண்ணும்போது governor cannot tell the legislature, அதாவது நீங்க வந்து திருப்பி கன்சிடர் பண்ணாதீங்க அன்டில் I tell you அப்படி சொல்ல முடியாது. அது போக இந்த ஆளுநர் என்ன சொன்னார் என்றால், நான் வந்து நிறுத்தி வைத்தாலே நிராகரித்ததற்கு சமம் என்றுதான் அவர் சொன்னார். நிறுத்தி வைத்ததே நிராகரிப்பு என்கிற பொருள் வந்து இந்திய அரசியல் சாசனத்தில் எங்கும் இல்லை. ஆளுநர் அடிக்கடி மறப்பது என்னவென்றால், அவர் வந்து அரசியல் சாசனத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டவர் என்பதை மறந்தே போகிறார், தொடர்ந்து மறந்து வருகிறார். இது ஒரு முறை இருமுறை அல்ல, இந்த பத்து பில்கள் போக இன்னமும் பல முறைகளை நம்மால் சுட்டிக்காட்ட முடியும். ஆக இந்த ஆளுநரை வைத்து மாநில அரசு இதற்கு மேல் காலம் தள்ள முடியாது. இவர் வந்து ஒரு நாளும் தமிழ்நாட்டு நலன்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதே கிடையாது. எப்போதுமே முரண்டு பிடிக்கிற ஆளுநராகத்தான் இருக்கிறார். அவர் கூறுகிற அரசியல் கருத்துகளிலும், அது கம்பராமாயண கருத்தாக இருந்தாலும் சரி, வள்ளலார் சனாதனவாதி என்று சொல்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது சட்டமன்ற மசோதாக்கள் நிலுவையில் இருக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஆளுநரின் கருத்தும் தமிழ்நாட்டின் கருத்தும் முற்பட்டதுதான். மாநிலத்தின் பிரதிநிதி என்று அவர் நினைப்பதே இல்லை. மாநிலத்திலிருந்து சம்பளம் பெறுகிற ஒரு வேலைக்காரன் என்கிற உணர்வும் அவருக்கு இல்லை. எனவே உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை மதித்து அவர் பதவி விலக வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் எதிர்பார்ப்பு.
திரு தராசு ஷியாம், இது வந்து ஆர் என் ரவி அப்படின்னு இல்லாம ஒட்டுமொத்தமா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கே ஒரு டைரக்ஷன் கொடுப்பது போல இதை நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா நாடு முழுவதும் ஆளுநர்களிலும் இது மாதிரியான முரண்டு பிடிப்பது ஆர் என் ரவி தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கேட்கிறார். இப்ப இதே நமது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பஞ்சாப் மன்னிக்கணும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆளுநராக இருக்கு. பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தன. அவர் துறையில் ஆளுநர்களோடு தான் செயல்பட்டார். எத்தனையோ ஆளுநர்களை பார்த்திருக்கிறோம். அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல முரண் இருந்தன. அரசியல் போகும் சென்னாரெட்டி அவர்கள் அன்பிகமிங் ஆஃப் கவர்னர் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துவார். நான் இந்த ராஜ்பவனிலே சென்னாரெட்டி அவர்களின் பிரதிநிதியாக பணியாற்றி இருக்கிறேன். கவர்னர் மரபுகளின்படியும்